Hello friends, welcome back to my channel. மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில் நெறி வழிகாட்டு மையம் மூலமா வர சனிக்கிழமை 7 மாவட்டங்கள்ல மாபெரும் தனியார் துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம் நடத்த போறாங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாம் வழியா 48,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்ய போறாங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு முகாம் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்ய போறாங்க. ஸோ எந்தெந்த மாவட்டங்கள்ல இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக இப்போ நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துக்காக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே கண்டக்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து அஃபிஷியலாக கிடைச்சதும் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப் பற்றி நிறைய பேர் கேட்குற டவுட் என்ன அப்படின்னா, அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப் அட்டன் பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. இது வந்து ஒரு ப்ரைவேட் ஜாப் தான். ஆனால் என்ன, employment and career guidance centre வழியாக இந்த வேலைவாய்ப்பு முகாம் வந்து நடத்துகிறாங்க. ஸோ அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் நீங்க இந்த வேலைவாய்ப்பு முகாம்ல கலந்துக்கலாம். ஆனா அஃபிஷியல் நோட்டிபிகேஷன்ல என்ன டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க மட்டும்தான் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா வேற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறவங்க வந்து கலந்துக்க முடியாது. ஸோ அஃபிஷியல் நோட்டிபிகேஷன்ல என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து இந்த மாதிரியான எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே தான் நடத்திட்டு இருக்காங்க. வர 5ஆம் தேதி வந்து 7 மாவட்டங்களில் மட்டும்தான் இந்த கேம்ப் நடக்க போகுது. மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல வந்து இந்த மாதிரியான கேம்ப் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டா கண்டிப்பா எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதை பத்தின அஃபிஷியல் நோட்டிபிகேஷன் வந்ததும் நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதுக்கு இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப்ல என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கிறவங்க அட்டன் பண்ணலாம், ஏஜ் லிமிட் வந்து என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி சில டிஸ்ட்ரிக்ட்ல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, சில டிஸ்ட்ரிக்ட்ல மென்ஷன் பண்ணாம இருப்பாங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் ஏஜ் லிமிட்லாம் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்ல மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படி மென்ஷன் பண்ணலை அப்படின்னா குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லுமே வந்து என்னென்ன கம்பெனிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க, என்ன மாதிரியான ஜாப் டைப்க்கு, என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன் டைப்க்கு ஆட்கள் தேர்வு செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி அட்டவணையா வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே கொடுத்துருப்பாங்க. அந்த அட்டவணையில வந்து உங்களுக்கான குவாலிஃபிகேஷனுக்கு ஜாப் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு கூட நீங்க போய் அட்டென்ட் பண்ணலாம். அண்ட் ஏஜ் லிமிட் மென்ஷன் பண்ணலாம் அப்படின்னா மினிமம் 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆனவங்களா இருக்கீங்க அப்படின்னாலே இந்த எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப்ல அட்டன் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரியான எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப்ல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்க அப்படின்னா தமிழ்நாடு பிரைவேட் ஜாப் போர்ட்டல்ல வந்து கேண்டிடேட் லாகின்ல உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ண சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த வெப்சைட்ல வந்து உங்களோட டீட்டெயில்ஸை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது கேம்ப் நடக்கிற அன்னைக்கு உங்களோட biodata, resume, passport size photo, ID proof and education குவாலிஃபிகேஷனுக்கான certificates இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் நீங்கள் இந்த எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப்ல பார்ட்டிசிபேட் பண்ணலாம்.
ஸோ இப்போ வர 5ஆம் தேதி எந்தெந்த மாவட்டங்களில் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து தருமபுரி மாவட்டம். இங்கே வந்து 10,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 10th, 12th, degree, diploma and ITI படிச்சவங்க கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன டைமிங்ல நடக்குது அப்படின்னா 9 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நடக்குது. எந்த அட்ரஸ்ல நடக்குது அப்படின்னா government arts college Dharmapuri, landmark வந்து நியர் கலெக்டரேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து சிவகங்கை மாவட்டம். இங்க வந்து காலையில 8 மணில இருந்து 5 மணி வரைக்கும் நடக்குது. எங்க நடக்குது அப்படின்னா government arts and science college for women, Kanjirangal, Sivaganga 630562. இந்த காலேஜ்ல தான் சிவகங்கை மாவட்டத்துல வந்து இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்க போகுது. அடுத்தது வந்து விழுப்புரம் மாவட்டம். இங்க வந்து காலையில 9 மணில இருந்து 3 மணி வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்க போகுது. இந்த வேலைவாய்ப்பு முகாம்ல எக்ஸ்பெக்டட் வேகன்சி வந்து மோர் தென் 35,000 வந்து சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் வந்து 8th, 10th, 12th, ITI, diploma, any degree, any PG, BE and BTech படிச்சவங்களும் இந்த எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப்ல கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த அட்ரஸ்ல இந்த கேம்ப் நடக்க போகுது அப்படின்னா Arignar Anna government arts college, Keezhperumbakkam, college road, Villupuram. Landmark வந்து பாண்டி ரோடு மாதா கோயில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்க போகுது. அடுத்தது வந்து அரியலூர் மாவட்டம். இங்கே வந்து காலையில 9 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் நடக்குது. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் 8th pass பண்ணவங்கள 10th, 12th, ITI, diploma, nursing, any degree முடிச்சவங்களும் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே இந்த வேலைவாய்ப்பு முகாம் எங்க நடக்குது அப்படின்னா government arts college Ariyalur, landmark வந்து ராஜாஜி நகர் காலேஜ் ரோடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து தூத்துக்குடி மாவட்டம். இங்க வந்து காலையில 9 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் நடக்குது. எங்க நடக்குது அப்படின்னா வஉசி கலைக்கல்லூரி, மில்லர்புரம், தூத்துக்குடி. இங்க தான் வந்து இந்த கேம்ப் நடக்குது. குவாலிஃபிகேஷன் வந்து 8th, 10th, 12th, ITI, diploma, nursing, degree, BE படிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பு முகாம்ல கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்க நடக்க போற இந்த வேலைவாய்ப்பு முகாம்ல 5000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து திருவாரூர் மாவட்டம். இங்க வந்து 100க்கும் மேற்பட்ட கம்பெனிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. 5000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு செய்ய போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாம்ல 8th படிச்சவங்க வந்து degree, ITI, diploma, BE, nursing படிச்சவங்களும் இந்த வேலைவாய்ப்பு முகாம்ல கலந்துக்கலாம். அண்ட் 18 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் இருக்கிறவங்க அண்ட் மாற்றுத்திறனாளிகளும் இந்த வேலைவாய்ப்பு முகாம்ல கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அண்ட் இங்க நடக்க போற வேலைவாய்ப்பு முகாம்ல நீங்க கலந்துக்க போறீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்ல வந்து உங்களோட டீட்டெயில்ஸை முன்பதிவு செஞ்சு அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் போட்டு நீங்க கேம்புக்கு போகும்போது கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து காலையில 9 மணில இருந்து 3 மணி வரைக்கும் இந்த கேம்ப் நடக்க போகுது. எங்க நடக்க போகுது அப்படின்னா மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அரசு கலை கல்லூரியில தான் இந்த கேம்ப் வந்து நடக்க போகுது. அடுத்து லாஸ்டா வந்து விருதுநகர் மாவட்டம். இங்க வந்து காலையில 9 மணில இருந்து 8 மணி வரைக்கும் இந்த கேம்ப் நடக்குது. எங்க நடக்குது அப்படின்னா VVV Women's Arts and Science College, Virudhunagar. இங்கதான் வந்து இந்த வேலைவாய்ப்பு முகாம் நடக்க போகுது. இந்த வேலைவாய்ப்பு முகாம்ல 100க்கும் மேற்பட்ட கம்பெனிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 7 மாவட்டங்கள்ல தான் இந்த வேலைவாய்ப்பு முகாம் வர 5ஆம் தேதி சனிக்கிழமை நடக்க போகுது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே இந்த எம்ப்ளாய்மெண்ட் கேம்ப்ல என்னென்ன கம்பெனிஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க, என்ன மாதிரியான ஜாப் டைப்க்கு, என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன் டைப்க்கு ஆட்கள் தேர்வு செய்ய போறாங்க, எவ்வளவு வேகன்சிக்கு ஆட்கள் தேர்வு செய்ய போறாங்க, லொகேஷன் வந்து எங்க இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுமே அட்டவணையா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 7 மாவட்டத்துக்கான டீட்டெயில்ஸும் பிடிஎஃப் நான் டெலிகிராம் சேனல் அண்ட் வாட்ஸ்அப் சேனல்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதில் போய் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.